ஹாய் ஹலோ நண்பா, அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, போர்ச்சின் பிரின்சஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கல, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துங்க. ஏன்டா கதை இனிமா சும்மா சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போக பெரிய கதை. வாங்க நம்ம எபிசோடுக்குள்ளே போகலாம். இவ்வளோ நேரமாக எங்கே போய் தொலைஞ்சா நீண்டு கேட்கும். நம்ம ஹீரோயின் செல்றாவோ, நீங்கள் ஆனால் சரி நீங்கள் அகாடமியோட இந்த இதில் போய்ட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படின்னு யாராச்சும் வாராங்களா அப்படின்னு ஏதாச்சும் ஸ்ட்ரேஞ்சாக நடக்குன்னு பார்க்க சொன்னீங்க, அதெல்லாம் நான் போனேன் அப்படின்ற நம்மளோட மேல். அப்போ நம்ம ஹீரோயின் சரின்னு போட்டு அவளோட கூட்டிகிட்டு போகிறா. அவள் இங்கே வா அவன்கிட்ட ஒன்று காட்டணும்னு நம்ம ஹீரோயின் கூட்டிகிட்டு போகிறா அவளை. அப்படி கூட்டிகிட்டு போய்ட்டு ஒரு மரத்துக்கு கீழே போகிறாங்க. அப்போ அங்கே இவன் நம்மளோட ப்ரொஃபஸர் தண்ணி குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கார், எதையோ குடிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலுங்களேன். அப்போ அவர் குடிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ அங்கேருந்து பார்க்குறாங்க நம்ம ஹீரோயினும் அந்த மில்லின்ற கோஸ்ட்டும் பார்த்துக்கிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஏ மில்லி அவர் விளங்குறாரா அப்படின்னு கேட்கும். அவள் ஆமான்றா. நான் அதை கேட்கல, அவர் பின்னால் உள்ள கோஸ்ட் விளங்குதான்னு கேட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சொல்கிறா குரலை மாற்றி. அப்போ நம்ம ஹீரோயின் திரும்பி பார்க்குறா, அதை பற்றி உனக்கு ஏதாச்சும் தெரியுமா அவரை பற்றி அப்படின்னு கேட்கவும் நம்மளோட மில்லி சொல்கிறா ஒரு மாதிரி அதை பற்றி சொல்லலை அப்படின்றா. நம்ம ஹீரோயின் ஏன் கேட்குறா, திடீர்னு ஏன் இப்படி சொல்கிறா அப்படின்ட்டு. அப்போ நம்ம மில்லியோட கழுத்துலேயும் அந்த அடையாளம் இருக்குது கழுத்தில். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஓட கழுத்துலேயும் அந்த அடையாளம் இருக்குது. அப்போ இவன் அவன் தான் கொண்டிப்பானே ஏறியா அந்த ப்ரொஃபஸர்ன்ட்டு நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு, அப்போ அவனை பற்றி நான் வேறு யாரை கோஸ்டரையும் விசாரிக்கிறேன், வேறு கோஸ்ட்டை வர சொல்லுன்னு கேட்கவும் மில்லி சொல்கிறா, அதுக்கு சாத்தியமே இல்லை என்று சொல்கிறா. அப்போ இங்கே ஹட் பண்ண அகாடமிலாம் காட்டுறாங்க, அந்த நம்மளோட ஹீரோயின்ற வீட்டில் காட்டுறாங்க. அங்கே நம்மளோட இவர் சொல்லிக்கிட்டு இருக்க பட்லர், மேடம் என்ன சோர்வாக இருக்கீங்க போல் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட அப்பாவை மீட் பண்ண போகிறீங்கன்னு கேட்கவும் நம்மளை கமலியா சொல்கிறா, இல்லை நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் மேலே கிளம்புறா. கிளம்பிட்டு கேட்கல திரும்பி பார்க்குறான் அவனை பார்த்துப்புட்டு சொல்கிறா, ஏ ஜியோ அப்படின்னு போட்டு அவனை பற்றி யோசித்து பார்த்துப்புடு நம்ம ஹீரோயின் அவன் கேட்குறான், ஏதோ உங்களுக்கு சூப்பு வச்சு தரையா, நல்ல நல்ல உடம்புக்கு தெம்பாக இருக்கீங்க அந்த சூப்பெல்லாம் குடிச்சிங்கடா அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எது சூப்பா அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் கண்ணை மூடிட்டான், அதெல்லாம் செல்லாதங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு கேட்கல. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறான், அந்த மெய்டு எங்கே போய் தாண்டி? அவள் சொல்கிறா, அவள் உங்களோட ரூமெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போயிட்டீங்க, ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லி சுத்தம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. எது அவள் சுத்தம் பண்ணுறாளா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவளை பற்றி ஒரு மாதிரி கேவலமாக நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ நினச்சி பார்த்துட்டு கேட்கல இங்கே காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் அவன் சொல்கிறான், அப்போ உங்களுக்கு எதுவும் மானமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை என்ன ஹரி அப்படின்னு நான் பேசிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஏன் இந்த பட்லர் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் திடீர்னு எதோ ஸ்டேஞ்ச் ஆகிட்டு அவனுக்கு பக்கத்தில் போகிறா. பட்லர்கிட்ட போய்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஏ பட்லர் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் ஆனால் அந்த ஷேடோ அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொல்கிறான், என்ன மேடம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எந்த டார்க் ஷேடோவை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும். அவன் சொல்லிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நீ ஆனால் அந்த டார்க் ஷேடோட கிங் தலைவன் நீ தானே அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்கும். அவனுக்கு ஒரு மாதிரி போய்த்து அவன் அமைதியாக இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு போகிறா, என்ன ரூமில் வந்து மீட் பண்ணு அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எங்கள் அப்பாவுக்கு கீழே வேலை செய்கிற ஆள்தான் அந்த டார்க் ஷேடோ, அவங்க எல்லாம் இன்வைட் எல்லா கேஸையும் தீர்த்து வைப்பாங்க, அவங்க நம்மளோட அப்பாவுக்கு கீழே இருந்து மறைமுகமாக வேலை செய்கிறாக்கள் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கலையே அந்த அவங்களுக்கு ஃபைல் கொடுக்குறது, அந்த போர் காலத்துல எல்லாம் பேக்ரவுண்டில் இருந்து உதவுறது எல்லாம் அந்த டீம் தான் செய்யுங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே பட்லர் அதெல்லாம் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன்டா அந்த பட்லர் இதுக்கு முன்னால் உள்ள கெட்டு நம்ம ஹீரோயினை பற்றி சிரிக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு இந்த அப்போ அந்த பட்லர் சொல்லிக்கிட்டு இருக்கார், அவரை நாங்கள் சின்னத்துலேருந்தே அதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க, அவர் எங்களோட சின்னத்துலேருந்து வந்துட்டார், அவரை தயார் பண்ணது நான் தான், நான் சின்னத்தில் ரொம்ப அழகாக இருந்தீங்க என்ன மேடம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயிட்ட கட்டிட்டு இருக்கார். அப்போ அந்த இவன் வந்துட்டான், நம்மளோட டார்க் ஷேடோ கிங் அவன் வந்துட்டான். அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் தான் தலைவன் உங்களுக்கு எப்படி தெரியும் வந்தோடனே கேட்டு விட்டான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, பார்த்துப்பிட்டு உள்ளத்தை நம்ம சிரிக்கிறா. நம்ம ஹீரோயின் ஏதோ பிளான் வச்சா போல. அப்போ நம்ம ஹீரோயின் அவனுக்கிட்ட பற்றி சொல்கிறா, ஒரு இதை கொடுத்துட்டு இதில் உள்ள ஃபோட்டோவில் உள்ளாக்களை பற்றியெல்லாம் டீட்டெயில்ஸ் எனக்கு உடனே வேணும், நீங்கள் எப்படினாலும் அதை ஆராய்ஞ்சி செல்லணும் அப்படின்ட்டு அவன்கிட்ட கொடுக்குறா. அப்போ அவன் பார்க்குறான். அப்படி நம்ம ஹீரோயின் என்ன நடந்துக்கின்னு யோசித்து பார்க்குறா. அப்போ அந்த மில்லி சொல்லிப்பா, உங்களுக்கு அதை பற்றி வேறு எந்த கோஸ்ட்டும் செல்லாது, ஏண்டா அவர் தங்கச்சியை நான் தான் அப்படின்றா. நம்ம ஹீரோயின்ட்டு ஒரு மாதிரி சோகமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு சொல்கிறா, நான் தான் அவரை தங்கச்சின்னு. அப்போ நம்ம ஹீரோயின் இதை கேட்டோன்னே சரியான அதிர்ச்சியாகிட்டா, இது தங்கச்சின்ட்டு. அப்போ நான் ஃப்ளாஷ்பேக்கை செல்ல ஆரம்பிக்கிறா. அவ ஒரு அனாதை, அவ யாரோ தத்தெடுத்திக்காங்க அந்த ஃபேமிலியில். அப்போ அங்கே ஃபேமிலியில் தத்தெடுத்துட்டு கேட்கல, அவள் சரியாக கொடுமைப்படுத்திக்காங்க. அப்பா அவன் உண்மையான தங்கச்சியை கண்டுபிடிச்சிக்கான், அவன் அண்ணங்காரன் கண்டுபிடிச்சி அவட்ட கெஞ்சிருப்பான் அவங்களோட ஃபேமிலிக்கிட்ட. ஆனால் அவங்களோட ஃபேமிலி அவள் கொடுத்துருக்கா, அவள் கடைசியில் தூக்குமாட்டி செத்துருப்பா. அதை பார்த்து அவன் சரியாக அழுதுருப்பான் அண்ணங்காரன். அதெல்லாம் பற்றி யோசித்து பார்க்குறாங்க, என்ன அண்ணன் என்னால் சேரவே முடியலை நாங்கள் ரெண்டு பேராலையும் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. மில்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுலேருந்து அவன் ஒரு மாதிரி பைத்தியம் ஆயினாங்க. அதுலேருந்து எல்லாரையும் கொல்ல ஆரம்பிக்கான், அனாதை அவங்க எல்லாரையும் கொண்டான் அப்படின்னு கத்திட்டிக்கா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எது எல்லாரையும் கொண்டானா, எல்லாம் இந்த உலகத்தில் ஏன் இப்படி இருக்காங்களே இருக்கா எல்லாரும், அவங்க அண்ணங்காரையும் அப்படி செஞ்சிக்காங்க, அவங்க தங்கச்சியை கொண்டு அந்த ஃபெமிலியை விட்டுட்டு அனாதை எல்லாரையும் கொல்றாங்க, ஏன்டா அவங்கள அனாதை அப்படி சொல்லியிருக்க இங்கெல்லாம் பட்லர்கிட்ட காட்டுறாங்க. அவர் சொல்லிக்கிட்டார், அது சரி மேடம், நீங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும், அதை முதல்ல சொல்லுங்க நைட்டு அப்படின்னு கேட்குறாங்க. நம்மட டார்க் கிங் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ பிளாக் ஷேடோ தலைவன் சொல்லிட்டு இருக்கான். அப்போ சொல்லிட்டு கேட்கல அவன் கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் பட்லரை பார்க்குறா. பட்லர் ஒன்றும் தெரியாம மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் இது சரிப்பட்ட வர நம்ம ஏதாச்சும் விட்டு போடணும்னு கூட நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அதுவா நான் பார்த்துட்டே இருந்தேன், உன்னைய கவனிச்சிக்கிட்டே இருந்தேன் டெய்லி, அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அவன் சொல்கிறான், அப்படியா என்னைய கவனிச்சிக்கிட்டே இருக்கிறதால எப்படி கண்டுபிடிச்சிங்க, இது ரொம்ப ஓவரால்லையாண்டு அவன் கத்துறான். உங்களுக்கு தெரியும் இதை பொய்யுண்டு, அப்போ உண்மையை சொல்ல மாட்டீங்களான்னு அவன் கத்துறான். நம்மளோட பட்லர் கத்துனா நம்ம ஹீரோயின் கேட்குறா. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் அப்பாவோட நீங்கள் பேசுகிற பிஸ்னஸ் டீல்லாம் பற்றி நான் ஒரு மாதிரி கேட்டேன், ஒட்டு கேட்டேன் அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்போ அவன் ஒரு மாதிரி விளங்காத மாதிரியே பார்த்துட்டு ஒன்றும் புரியாத மாதிரியே.
என்ன மேடம் சொல்கிறீங்க ஏன்டே ஒரு மாதிரி பார்த்துட்டு அவன் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் பிதுங்கி பார்த்துட்டு எதே பொய் சொல்கிற மாதிரி தான் விளங்குது அப்படின்னு அவன் ஒரு மாதிரி பார்த்துட்டியா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, மறைக்க முடியாதோ ஒன்று நம்ம ஹீரோயின் பார்த்துட்டியா. அப்போ அவன் பார்த்துட்டு கேட்குறான், சரி என்னத்துக்கு இப்போ இதெல்லாம் பற்றி கேட்குறீங்க நைட்டு இந்த பொம்பளையோட டீட்டெயில்ஸ் எல்லாம். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இது உன்னை போ நான் சொல்கிறேன், இப்போ இதை மட்டும் கண்டுபிடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோயின். அப்போ நினச்சி பார்க்குறா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இதுக்கு மேலே நின்றுட்டா தலை சுற்றி உள்ள வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹீரோயின் போய் கட்டிலில் படுத்துக்கிட்டு ஹாஹா அப்பா நிம்மதியாக இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோயின் தூக்கத்தை போடுவோன்னு கூட நம்ம ஹீரோயின் தூங்குறா. அப்படியே இங்கெல்லாம் ஹட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் நினச்சி யோசித்துக்கிட்டு இருக்கியா, என்னத்தை பற்றி யோசிக்கிறான்டா, அந்த பிளாக் ஷேடோவில் இருக்கிறவன் டேரெக்டாக அவங்க அப்பாவுக்கு கீழே வேலை செய்கிறவன் அப்படி யோசித்துட்டியா. அப்போ இங்கெல்லாம் ஹட் பண்ணால், நீங்கள் வாரீங்களா கமலியா, எனக்காக உதவி செய்ய ஒத்துக்கிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு ஆசையாக கேட்டுக்கிட்டீங்க நம்மளோட ப்ரொஃபஸர். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஓ நான் உனக்காக உதவி செய்ய வாரேன் அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்போ ப்ரொஃபஸர் சொல்லிக்கிட்டு இருக்கார், அப்படியா ரொம்ப நன்றி அப்படின்னு ப்ரொஃபஸர் பேசிக்கிட்டு இருக்கார். அப்போ நம்ம ஹீரோயின் சரி என்ன வேலை செய்யணும் உங்களுக்காக அதை சொல்லுங்கள் நான் கிளம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு. அப்போ அவன் சொல்கிறான், உன்னை நான் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறேன் அங்கே வாணின்னு நம்மளோட ப்ரொஃபஸர் சொல்லிட்டு இருக்கார். அப்போ நம்ம ஹீரோயின் சரியா அப்போ அங்கே வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிளம்பிட்டு கிளம்புறா. கிளம்பிக்கிலே பின்னால் திரும்பி பார்க்குறான் அந்த கோஸ்டெல்லாம். நம்ம ஹீரோயின் திரும்பி பார்த்தோன்னே அவர் பின்னால் உள்ள கோஸ்டெல்லாம் காட்டுறாங்க. ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் வந்து எதையோ யோசித்துக்கிட்டு இருக்கா. உண்மையிலேயே அந்த ப்ரொஃபஸர் பைத்தியக்காரன் தாங்கன்னா, அவன் தங்கச்சி இறந்ததுக்காக மற்ற அனாதை எல்லாம் கொல்றாங்க, மற்ற அனாதை எல்லாரையும் அவன் கொல்றாங்கடா. அப்போ அதுக்கு என்ன காரணமாக இருக்குங்க? அது மட்டும் இல்லாமல் அப்போ அடுத்த டார்கெட் நான் தானே அவன்ற அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு ஒரு மாதிரி போகிறா. அப்போ போய்க்கல அவள் கேக்கை குத்தி இங்கெல்லாம் ஹட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கேக்கை குத்தி ஒரு மாதிரி கொலை கொலை பண்ணுற இடம் பார்த்துக்கிட்டு இருக்கியா. நம்ம ஹீரோயின் கோவத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கியா. அப்போ லுட்வில் அங்கே இருந்து அதெல்லாம் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன சொல்கிறேன்னு தெரியாமல். அப்போ நம்ம ஹீரோயினை பார்க்குறோம். நம்ம ஹீரோயின் என்னன்னு பார்க்குற அதிசயமாக. அப்போ அங்கே நம்மளோட இவர் கேட்டுட்டு இருக்கார், நீ ஏதாச்சும் பிரச்சனையிலையா இருக்கியா, சோகமாக இருக்கியா அப்படின்னு நம்மளோட அப்பாக்காரன் கேட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் கேக்கை குத்தி ஒரு மாதிரி பண்ணி வச்சா. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி கேட்டுப்புட்டு அவர் ஒரு மாதிரி எதையோ அவர் போடிக்கிற ட்ரெஸ்ஸை நம்ம ஹீரோயின் காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக இருமி போட்டு நம்ம ஹீரோயின் பார்க்குற என்னத்துக்கு ஒரு இருமுறார் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்குற. அப்போ அவர் சொல்கிறார், கமலியா உனக்கு இந்த ட்ரெஸ் என்னமே விளங்குது, நான் அங்கே ராயல் பிரின்சஸ் அவரை பார்க்க போய் அதால் இந்த உடுப்பை போட்டிங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லுவோம். நம்ம ஹீரோயின் கேட்குறா, எது இந்த ட்ரெஸ்ஸாக, அதை நான் பார்க்கணுன்றதுக்காக இவர் சொல்லிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துட்டு.